வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மழை எதிர்பார்த்த நாள் இன்றைக்கு பிப்ரவரி 13 தொடக்க நாள். இந்த நிலையில, அதாவது காலை பொழுது விடிந்ததும் ஒரு 8, 8:30 மணி அளவிலெல்லாம் கடலோரம், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில் ஒரு 8 மணி அளவிலே ஒரு 50-30 கிலோமீட்டர் தொலைவிலே மேகமூட்டங்கள் உருவாகும். மழை மேகங்கள் உருவாகும், மேகமூட்டங்கள் உருவாகும். மழையை உருவாக்கக்கூடிய இரு காற்று இணைவு என்பது நாகப்பட்டினம் மாவட்டம் கடற்பகுதியிலிருந்து உள்ளே ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் உருவாகும். இது படிப்படியாக நேரமாக ஆக காலையில் ஒரு 11 மணி 10:30 மணிக்கு மேல் மெல்ல அந்த இருகாற்று இணைவு என்பது நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் ஏற்பட்டு நனைக்கு மழை, தூறல் மழை கொடுக்கும். லேசான மழை கூட கொடுக்கலாம். ஆக இன்றைக்கு மழை வாய்ப்பு பகுதி வெயில் வந்து வெப்பம் உயர்ந்த பிறகு கடலோரத்தில் முதல்ல 8 மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த கடற்பகுதியில், கடல் பகுதியில், நீர் பகுதிகளில் தொடங்கக்கூடிய இரு காற்று இணைவு மழைப்பொழிவு ஒரு 10:30 மணி 11 மணி மதியத்துக்குள்ள டெல்டா மாவட்டங்களின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதல்ல தொடங்கக்கூடிய அந்த தூறல் நனைக்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தான், பரவலாக இல்லை. ஓரிரு இடங்களில் லேசான மழை கூட பெய்யலாம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அந்த மழை பொழிவு திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியிலையும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலையும் ஒரு 8 மணி அளவிலே பாக்யலசந்தி பகுதிகளில் உருவாகும். அந்த மழைப்பொழிவு ஒரு 10:30 11 12 மணிக்குள்ளார அது புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடற்பகுதிகளில் வந்து மழைப்பொழிவை, நனைக்கு மழை, லேசான மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். மதியத்திற்கு மேல் மாலையில் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் ஆங்காங்கே வெயிலுக்கு பின் மேகமூட்டங்கள் உருவாக்கி மழைப்பொழிவை, நனைக்க மழைப்பொழிவை கொடுக்கும். மாலையில் திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட கேரள எல்லையோர மலைப்பகுதி, மேலும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே இன்றைக்கு தூறல் மழை, நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழை வாய்ப்பு பகுதிகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்.
இன்றைக்கு பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை பெரிய அளவிலே மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மழை இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். இன்றைக்கு தொடக்கம், நாளை கூடுதலாக இருந்து நாளை மறுதினம் சற்று தீவிரம் குறைந்து விலகிவிடும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு மைய நாள் 14. முன்னும் பின்னும் நனைக்கும் மழைகள், லேசான மழைகள் இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு டெல்டா தென் மாவட்டங்களுக்கு. நாளை பிப்ரவரி 14 புதன்கிழமை டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் கூடுதல் இடங்களில் லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்கும். டெல்டாவிலே ஆங்காங்கே மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை புதன்கிழமை பிப்ரவரி 14 எல்லாமே மதியம்தான். அதிகாலையில் இருக்கலாம் கடலோரம். ஆனால் உறுதியான மழை வாய்ப்பு நேரம் என்பது காலை 10:30 மணிக்கு மேல் மாலை உள்ளே முன்னிரவு வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு மாலைக்குள், தென் மாவட்டங்களுக்கு மாலை முன்னிரவு, சில இடங்களிலே நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலை கூட இருக்கும் தென் மாவட்டங்களில். பிப்ரவரி 14 புதன்கிழமை அனைத்து மாவட்டங்களுக்குமே வான மேகம் சூழ்ந்து காணப்படும். வெயிலுக்கிடையே ஆங்காங்கே கருமேகங்கள் சூழும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே தூறல் கொடுக்கும். திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேகமூட்டத்திற்கான வாய்ப்பு. திருவள்ளூரில் தூறலாம், சென்னையில் தூறல் கூடுதலாக இருக்கும். செங்கல்பட்டிலே நனைக்கும் மழையாக இருக்கலாம் நாளை. அது புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரியில அது நனைக்கும் மழை கூடுதலாக இருக்கலாம், கூடுதல் பரப்பில் இருக்கலாம். அது கடலூரிலே நனைக்கும் மழையாகவும், மயிலாடுதுறையிலே நனைக்கும் மழைக்கும் சற்று கூடுதலாகவும், காரைக்காலிலே லேசான மழையாகவும், நாகப்பட்டினத்தில் மிதமான மழையாகவும், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரத்தில் மிதமான மழையாகவும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் மிதமானது முதல் சற்று கனமழையாகவும், மதுரையிலையும் மேற்கு பகுதியில் மிதமான, தேனி மாவட்டத்தில் மிதமான அல்லது சற்று கனமழையும் இருக்கும். ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி, கடலூர் மாவட்டங்களின் உள்பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலையும் நனைக்கும் மழை, லேசான மழை நாளை எதிர்பார்க்கலாம். அதே போல நீலகிரி மாவட்டத்தோட தெற்கு சரிவு, நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, அதாவது ஈரோடு மாவட்டம் மேற்கு ஓரம் மற்றும் கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு ஓரம், மேட்டுப்பாளையத்திற்கு மேலே ஒட்டிய பகுதிகள், கோயமுத்தூர் வடக்கு மற்றும் ஈரோடு மேற்கு பகுதி மழை வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் மலையை ஒட்டிய பகுதிகளில் இருக்கும். அதே போல ஈரோடு மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் நாளை மதியத்தில் மழை இருக்கும், மாலையில் இருக்கலாம். ஒரே ஒரு முறை தான். எப்போ பெய்தாலும் அங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை சாதகமாக பெற்றுக்கொண்டு அந்த வெப்பநிலை மாறி அமைந்ததும் நின்றுவிடும். ஒரே ஒரு முறை தான் அது, எப்போ பெய்தாலும் ஒரு முறை தான். ஒவ்வொரு ஊருக்கும் வெவ்வேறு நேரம் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் நேரம் தெரியும். ஒவ்வொரு ஊர் பெயரையும் அறிவித்து அந்த நேரத்தை அறிவித்து அது நனைக்கும் மழையா லேசான மழையா என்பது சொல்லும்போது மிகப்பெரிய ஆடியோவாக மாறிவிடும் என்பதனால நீங்கள் புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டும். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், நாளைக்கு அனைத்து மாவட்டங்கள். ஆனால் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை, லேசான மழை முதல் தென் மாவட்டங்களில் சற்று கனமழை பொழிவு வரை இருக்கும். அதில் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, மதுரை மாவட்ட மேற்கு ஓர பகுதிகளில் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கலாம். ஏற்கனவே சிவகாசி வெம்பக்கோட்டை பகுதியில் பெய்தது போல, ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகள் பெய்தது போல, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகள் பெய்தது போல இந்த முறையும் ஒரு நல்ல மழைப்பொழிவை நாளை எதிர்பார்க்கலாம். எல்லாமும் மதிய மாலை தான். அதிகாலை பொழுது விடிந்ததும் வானம் தெளிவாக இருக்கலாம், மேகமூட்டங்கள் இருக்கலாம் சில இடங்களில். ஆனால் மழைக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் தான் மழை. அதே போல் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய நீர் ஆவி, அதில் இருக்கக்கூடிய குளிர்ந்த நீர் அதிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்ளே தள்ளப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அது நீலகிரி மாவட்ட, ஈரோடு மாவட்ட அந்த பகுதிகளில் மாலை இரவிலே நாளை கொடுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே தூறல் நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை அது பெரும்பாலும் மலை பகுதிகளில் இருக்கும், மலையோட கிழக்கு பகுதியில் இருக்கும், கிழக்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்த மழை 22, 23 தேதிகளில் தெரிகிறது. கண்டிப்பாக மாத இறுதியில் 28, 29, பிப்ரவரி 28, 29 மற்றும் மார்ச் 1, 2 தேதிகளில் இருக்கும். மார்ச், ஏப்ரல், மேல கோடை மழையும் சராசரிக்கு கூடுதல், கோடை வெயிலும் சராசரிக்கு கூடுதல் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் வானம் தெளிவாகவும் இருக்கும் என்று அறுவடை செய்து கொண்டிருந்தால் திடீரென்று மழை குறுக்கீடுகள் இன்று கடலோரம், டெல்டா கடலோரம் இருந்தாலும் நாளை சற்று பரவலாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வைக்கோலை இன்றைய அறுவடையில் உள்ள வைக்கோலை நாளை அதிகாலைக்குள் சேகரித்து நாளை ஒரு நாள் மட்டும் உங்கள் அறுவடையை ஒத்திவைத்து புதன் வியாழக்கிழமையிலிருந்து உங்களோட அறுவடையை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.